இந்த போராட்டம் தொடர்ச்சியாக பல கட்டங்களாக நடைபெற்று வருகிறது. அரசின் கவனத்திற்கு உளவுத்துறை அதிகாரிகள் சின்ன உடைப்பு மக்களின் பிரச்சனையை கொண்டு போய் சேர்த்திருக்கிறார்களா இல்லையா என்பது நமக்கு தெரியவில்லை. ஆனால் மதுரையில் விமான நிலையம் இருக்கிறது. விமான நிலையத்திற்கு இடம் தேவைப்படுகிறது. அதை எடுப்பதற்கான முயற்சியை அரசு அதிகாரிகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். எனவே அங்கு இருக்கக்கூடிய மக்களுக்கு என்ன நிவாரணம் வழங்கப்பட்டிருக்கிறது என்பது குறித்து ஆட்சியிலே இருப்பவர்கள், அதிகாரிகள் இதில் கவனம் செலுத்த வேண்டும் என்பதுதான் இந்த ஆர்ப்பாட்டத்தின் மிக முக்கியமான நோக்கம். உளவுத்துறை அதிகாரிகள் தகவல் சொல்லியிருக்கிறார்களோ இல்லையோ, ஆனால் அந்த மக்களுக்கு என்ன நிவாரணம் வழங்கப்பட்டிருக்கிறது என்பதை கண்டறிய வேண்டியது அரசின் கடமை என்பதை இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலம் மிக அழுத்தமாக பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கின்றோம். எங்களுடைய கோரிக்கை, 2013ஆம் ஆண்டு சட்டப்படி நிலம் கொடுக்கக்கூடிய மக்களுக்கு அரசு வழங்க வேண்டிய நிவாரணங்களை வழங்க வேண்டும். ஆனால் சின்ன உடைப்பில அரசுக்கு தேவையான இடத்தை வழங்குகிறோம் என்பதை மறந்து அதிகாரிகள் என்ன நினைக்கிறார்கள் என்றால், அங்கிருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் ஆக்கிரமிப்பாளர்கள் என்கின்ற அந்த மனநிலையில் அவர்களை உடனடியாக காலி செய்ய வேண்டும், உடனடியாக அப்புறப்படுத்த வேண்டும் என்கின்ற மனநிலையில் மாவட்ட ஆட்சி நிர்வாகம் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறது. சின்ன உடைப்பு மக்கள் ஆக்கிரமிப்பாளர்கள் அல்ல, அரசிற்கு நிலம் கொடுப்பவர்கள். அரசுக்கு நிலம் கொடுப்பவர்கள் என்பது வேறு, ஆக்கிரமிப்பாளர்கள் என்பது வேறு. ஆக்கிரமிப்பாளர்களை அகற்றுவதற்கு மாவட்ட ஆட்சி நிர்வாகம் எடுக்கக்கூடிய நடவடிக்கை என்பது வேறு. அரசுக்கு நிலம் கொடுக்கக்கூடிய மக்களுக்கு அவர்களிடம் பேசி அவர்களை சமாதானப்படுத்தி அவர்களின் கோரிக்கை என்ன என்று கேட்டு அவர்களுக்கு தேவையானதை செய்து கொடுத்து அரசுக்கு தேவையான நிலத்தை எடுப்பது என்பது வேறு. ஆனால் மாவட்ட ஆட்சித்தலைவர், மாவட்ட ஆட்சித்தலைவரின் தலைமையிலே இயங்கக்கூடிய மாவட்ட ஆட்சி நிர்வாகம் சின்ன உடைப்பு மக்களை எப்படி பார்க்கிறது என்றால் ஆக்கிரமிப்பாளர்கள் என்று பார்க்கிறது. ஆக்கிரமிப்பாளர்கள் என்ற அந்த பார்வையில் பார்க்க வேண்டாம் என்பதுதான் இந்த ஆர்ப்பாட்டத்தின் நோக்கம். ஆக்கிரமிப்பாளர்கள் அல்ல, பூர்வீக குடிகள், அந்த மண்ணின் மைந்தர்கள், அந்த மண்ணுக்கு சொந்தக்காரர்கள், பட்டா வைத்திருக்கிறார்கள், அவர்களுக்கு சொந்தமான நிலம், வீடு கட்டி வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆக்கிரமித்து அல்ல என்பதை மாவட்ட நிர்வாகம் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆக்கிரமிப்பை அப்புறப்படுத்துவது போல் உடனடியாக காவல்துறை அதிகாரிகளை கொண்டு வந்து நிறுத்துவது, நாங்கள் எவிஷன் செய்ய போகிறோம் என்று சொல்வதெல்லாம் நியாயமானது அல்ல என்பதுதான் மிக முக்கியமாக இந்த ஆர்ப்பாட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் சொல்லிக் கொள்ளக்கூடிய மிக முக்கியமான ஒரு செய்தி. ஆக்கிரமிப்பாளர்கள் அல்ல, ஆக்கிரமிப்பாளர்களைப் போல சின்ன உடைப்பு மக்களை நினைக்க வேண்டாம். நீங்கள் விமான நிலையத்திற்கு இடம் எடுக்கிறீர்கள் என்றால் பொதுவான ஒரு பிரச்சனை தான். சின்ன உடைப்பு மக்கள் இடம் தரவில்லை என்று சொல்லவில்லை, இடத்தை தருகிறோம் என்று சொல்வதே ஒரு பெருந்தன்மை. அது ஒரு பெருந்தன்மை. நாங்கள் நீண்ட நெடுங்காலம் வாழ்ந்த மண்ணை அரசிற்கு தருகிறோம், பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு தருகிறோம். அத்தகைய மனம் படைத்தவர்களின் மனம் நோகாமல் நடந்து கொள்வதுதான் ஆட்சியாளர்கள் பெருந்தன்மையை காட்டக்கூடிய நடவடிக்கை. இந்த இடத்தில் அரசிற்கும் சின்ன உடைப்பு மக்களுக்கும் தகவல் சொல்ல வேண்டிய மாவட்ட ஆட்சி நிர்வாகம் இவர்களை ஆக்கிரமிப்பாளர்கள் என்கின்ற மனநிலையில் சித்தரிப்பதை இந்த நிலையோடு நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு வேண்டுகோளை மாவட்ட ஆட்சி நிர்வாகத்திற்கும் காவல்துறை அதிகாரிகளுக்கும் இந்த இடத்தில் தெரிவித்துக் கொண்டு, பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு நீங்கள் இடத்தை எங்களிடம் கேட்கிறீர்கள், பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக நாங்கள் இடத்தை தருகிறோம். நாங்கள் ஆக்கிரமிப்பாளர்கள் அல்ல. சின்ன உடைப்பு மண்ணின் பூர்வீக குடிகள், சொந்தக்காரர்கள், அந்த மண்ணில் புரண்டு வளர்ந்தவர்கள். நாங்கள் பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு நிலத்தை தருகிறோம் என்றால் எங்களின் கோரிக்கை என்னவென்று செவிமறுத்து கேட்க வேண்டும். எங்களின் நியாயமான கோரிக்கையை கேட்பதுதான் ஒரு நியாயமான அரசு. அதனால்தான் கடந்த முறை விடுதலை சிறுத்தைகளின் தலைவர் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் மதுரை மாவட்டத்திற்கு வந்தபோது மதுரை விமான நிலையத்தில் பத்திரிகையாளர்கள் ஒரு வினாவை எழுப்பினார்கள். சின்ன உடைப்பு பிரச்சனையில விடுதலை சிறுத்தைகளின் நிலைப்பாடு என்ன என்று கேட்டபோது அந்த மக்கள் என்ன கோரிக்கை வைக்கிறார்களோ அந்த கோரிக்கையை எடுத்துக்கொண்டு தமிழ்நாடு முதலமைச்சரை நேரடியாக சந்திப்போம் என்று விடுதலை சிறுத்தைகளின் தலைவர் அன்றைக்கு பத்திரிகையாளரிடம் தெரிவித்தார். உடனடியாக அதற்கான முயற்சி மேற்கொள்ளப்பட்டது. கண்டிப்பாக இந்த சனி ஞாயிறு என்று சந்திப்பதற்கான வாய்ப்பு உருவாகும் என்று நான் கருதுகிறேன். ஏனென்றால் நாடாளுமன்றம் நடந்து கொண்டிருக்கிறது. நாடாளுமன்றத்தில் அவர் இருக்க வேண்டிய ஒரு சூழல் இருப்பதனால் இந்த சனி ஞாயிறு சென்னைக்கு வருவார். சின்ன உடைப்பு மக்களின் பிரச்சனைகளை கையிலே எடுத்துக் கொண்டு போய் முதல்வரை சந்திப்பதற்கான ஒரு சூழலை உருவாக்குவோம். அண்ணன் முருகவேல்ராஜன் அவர்களும் அதில் முயற்சி எடுத்தார் என்றால் அந்த சந்திப்பு இன்னும் விரைவானதாகவும் தீர்க்கமானதாகவும் மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கும். ஏனென்றால் தமிழ்நாடு அரசிற்கு, தமிழக முதலமைச்சருக்கு இங்கிருக்கக்கூடிய அதிகாரிகள் என்ன தகவல் சொல்லியிருக்கிறார்கள் என்று தெரியவில்லை. நம்மை ஆக்கிரமிப்பாளர்கள் என்றுதான் சொல்லியிருப்பார்கள், அந்த மண்ணின் பூர்வீக குடிகள் என்று சொல்லியிருக்க மாட்டார்கள். அதை சொல்ல வேண்டியது நம்முடைய கடமை. அரசின் கவனத்திற்கு அதை கொண்டு செல்வோம். சின்ன உடைப்பு மக்களுக்கான நீதியை பெற்றுத் தருவோம் என்று சொல்லி இந்த களத்தில் இந்த கூட்டமைப்பு எடுக்கக்கூடிய அனைத்து முயற்சிக்கும் விடுதலை சிறுத்தைகள் உடனிருப்போம் என்பதை சொல்லி இந்த போராட்டம் வெற்றியடைய விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வாழ்த்தையும் தெரிவித்து நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.